ஒரு கிராமத்தில் ஏழை ஒருத்தவங்க வந்து இருந்தாங்க. அவங்க வந்து தினமும் வந்து விறகு பெருக்கி அதை வந்து விற்று அதை வந்து சந்தையில் போய் விற்றுட்டு அந்த காசை கொண்டு வந்து அன்னன்னைக்கு சாப்பாட்டுக்கு மட்டுமே அந்த காசு வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஒரு நாள் என்ன பண்ணார், சாப்பாட்டுக்கு வந்து பற்ற மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அதிக விறக வந்து பெருக்கி ஒரு மேலே ஏற்றி அதிகமாக கட்டிட்டார். அதை வந்து தூக்கி தூக்கி பார்க்குறாரு, மொதல் மாதிரி தூக்க முடியலை, பலம் ரொம்ப குறஞ்சிருச்சு. அதனால் அவர் என்ன செய்கிறாரு, கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு யாராச்சும் வருவாங்களான்னு பார்க்குறாங்க. யாரும் வாராப்புலையும் தெரியலை, அவராலையும் தூக்க முடியலை. யமனே, ஏன் என்னை வந்து உயிரோடு வச்சுருக்க, என்னை வந்து கூட்டிகிட்டு போயிரு, இந்த இதுக்கு வந்து நான் வந்து உன் கூடயே வந்துடலாம், என்னால் முடியலை அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டு உட்காந்துருக்காரு. அந்த வழியாக போன யமனுக்கு வந்து காது கேட்டுருச்சு. என்னப்பா என்னை கூப்பிட்ட, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும்போது விறகு வெட்டி வந்து பயத்தில் வந்து என்ன சொல்கிறதுனே தெரியாமல், நல்ல வேளை வந்துட்டியா, ஆள் இல்லாமல் தான் நின்றேன், ஒரு கை பிடிங்க, இந்த விறகு கட்டையை வந்து தூக்கி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவரும் ஒரு கை பிடிச்சி தூக்கி விட்றாங்க. திரும்பி பார்க்காம வந்து விறகு வெட்டி வந்து வேகமாக வந்து போயிட்டார். Ulappuku Thakuntha palan வந்து உண்டு. எதிர்பாராத நேரத்தில் உதவிகள் கிடைக்கும்.